மற்றும் கார்த்தி மக்கள் நல மன்ற தம்பிகள் ஆஹ், அடுத்த நாள்லேருந்தே வேலையை தொடங்கிட்டாங்க. ஆம், தம்பிகள் பண்ணிட்டு இருக்க இந்த வேலைக்கு வந்து எவ்வளோ நன்றி சொல்றதுனே தெரியல அவங்களுக்கு. அவங்களுக்கு தேவையான பொருட்கள் ஆஹ், அதை வந்து இப்போ இந்த ரெண்டு நாள் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு போய் சேர்ற மாதிரி.
முதல் ஆளா சூர்யா அண்ணன் அவர்களும் கார்த்தி அண்ணன் அவர்களும் கரம் கொடுக்க மறந்ததே இல்லை. இது வந்து இப்ப மட்டும் இல்லை, சுனாமி ஏற்பட்டையும் சரி, வர்தா புயல் வந்தப்பயும் சரி, கஜா புயல் வந்தப்பயும் சரி, இப்ப மிக்ஜாம் புயல் வந்தப்பயும் சரி, முதல் ஆளா நிதி உதவி அவங்க அறிவிச்சு அதுக்கான களத்துல இறங்கி தம்பிகளோட வேலை பார்த்திருக்காங்க.
முன்னாடி வந்தா.
அங்க வச்சிருக்கோம்.
மிக்ஜாம் புயல் நிவாரணத்துக்காக சூர்யா நற்பணி இயக்கம் மற்றும் கார்த்தி மக்கள் நல மன்ற தம்பிகள் அடுத்த நாள்லேருந்தே வேலையை தொடங்கிட்டாங்க. அவங்க அந்த இடுப்பளவு தண்ணியில இறங்கி வேலை செஞ்ச வீடியோக்கள் எல்லாமே பார்த்தோம். ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த பேரிடர் காலத்துல நம்மளும் அரசாங்கத்தோட சேர்ந்து நின்று மக்களுக்கு உண்டான உதவியில நம்மளால முடிஞ்ச அளவு பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் தம்பிகள் பண்ணிட்டு இருக்க இந்த வேலைக்கு வந்து எவ்வளவு நன்றி சொல்றதுனே தெரியல அவங்களுக்கு. எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. இன்னும் உணவு வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள் அதை வந்து இப்போ இந்த ரெண்டு நாள் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு போய் சேர்ற மாதிரி இந்த பொருட்கள் வந்து இப்போ ஆர்கனைஸ் பண்ணி, அதுவும் தம்பிகள் அவங்களா வந்து கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுத்து அவங்களுடைய முயற்சியினால இது நடக்குது. நாங்கள் ஒரு சின்ன சப்போர்ட் தான் பண்ணியிருக்கோம். அவங்களுடைய இந்த நேரமும் அவங்களுடைய இந்த கான்ட்ரிபியூஷனும் வந்து உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம், பெருமைப்பட வேண்டிய விஷயமாக பார்க்குறோம். இதே மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் முன் வந்து இந்த மாதிரி நல்ல காரியங்கள் பண்ணால் இன்னும் பல பேருக்கு இது போய் சேரும். பேரிடர் காலத்துல நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து இது வந்து எல்லோருக்கும் ஒரு நல்ல விஷயம் பண்றது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா தம்பிகள் இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது பெருமையா இருக்கு.
ஆஹ் இது மட்டும் இல்லாமல் இப்போ திருநெல்வேலி ஆஹ் தென் மாவட்டங்களில் ஒரு ஆஹ் இது ஏற்பட்டிருக்கு எமர்ஜென்சி. அங்கே என்ன தேவைகள் ஆஹ் ஏற்பட்டிருக்கு, ஆஹ் ம- ஆஹ் மன்ற தம்பிகள் வந்து அங்கே ஆல்ரெடி களத்தில் வந்து என்ன பணிகள் செய்யணும் அப்படின்னு ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேயும் என்ன தேவை இருக்கு அப்படின்னு பார்த்து ஆஹ் எங்களால் முடிந்த உதவிகளை செய்வோம். நன்றி.
எப்போ ஒரு பேரிடர் ஏற்பட்டிருக்கோ அப்பெல்லாம் முதல் ஆளா சூர்யா அண்ணன் அவர்களும் கார்த்தி அண்ணன் அவர்களும் கரம் கொடுக்க மறந்ததே இல்லை. இது வந்து இப்ப மட்டும் இல்லை, சுனாமி ஏற்பட்டையும் சரி, வர்தா புயல் வந்தப்பயும் சரி, கஜா புயல் வந்தப்பயும் சரி, இப்ப மிக்ஜாம் புயல் வந்தப்பயும் சரி, முதல் ஆளா நிதி உதவி அவங்க அறிவிச்சு அதுக்கான களத்துல இறங்கி தம்பிகளோட வேலை பார்த்திருக்காங்க. ரசிகர் மன்ற நிர்வாகிகள் எல்லாருமே களத்துல இறங்கி வேலை பார்த்திருக்கோம். கஜா புயல் சமயத்துல இருபத்தி எட்டு நாட்கள் தஞ்சை மாவட்டத்தில் நம்ம இருந்து அங்க பதினைந்து வீடுகள் நம்ம கட்டி கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புக்கு அங்க பொருட்கள் பொதுமக்களுக்கு நம்ம எல்லா உதவியும் பண்ணணும். அது இறுதி நாள்ல மூவாயிரம் பேரை ஒன்றிணைச்சு ஒரு பொது விருந்து கூட நம்ம செஞ்சோம். அது ஊர் மக்கள்லாம் மகிழ்ச்சியா கலந்துக்கிட்டாங்க. அதுல அண்ணன் சீமார் அவர்கள் கூட கலந்துக்கிட்டு சூர்யா நற்பணி இயக்கம் கார்த்தி மக்கள் மன்றத்தினுடைய உதவியை பாராட்டினாங்க. அதே போல மிக்ஜாம் புயல் வந்து மக்கள் தத்தளிச்சப்ப முதல் ஆளா சூர்யா அண்ணன் அவர்களும் கார்த்தி அவர்களும் பத்து லட்சம் ரூபாய் நிதி உதவி அறிவிச்சாங்க. அப்ப நம்ம களத்தை இறங்கி கேட்கும்போது மக்களுக்கு அடிப்படை தேவையா மூன்று நாட்கள் இங்க மின்சாரம் இல்லை. அவங்களுக்கு கேட்டது வந்து கொசுவர்த்தி, மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி மற்றும் உணவு. இதை வந்து போர்க்கால அடிப்படையில் நம்ம வந்து எல்லாருக்கும் கொடுத்தோம். அரசு வந்து அவங்களுக்கு தேவையானது பண்ணுச்சு. இருந்தாலும் பொதுமக்களுக்கு தேவை பல இடங்கள் இருந்துச்சு, சென்று சேர முடியாத இடங்கள் இருந்தது. அங்கெல்லாமே ரசிகர் மன்ற நிர்வாகிகள் மூலமா நமக்கு தகவல் வந்து நம்ம எல்லாம் நேரடியா போய் இருபத்தி ஐந்தாயிரம் பேருக்கு முதல் பத்து நாட்களுக்கு நம்ம உணவு மட்டுமே கொடுத்துருக்குறோம். அதுலேயே வந்து கிட்டத்தட்ட இந்த பத்து லட்சம் ரூபாய் சரியா போயிடுச்சு. அதற்கு பிறகு சூர்யா அண்ணன் அவர்களும் கார்த்தி அண்ணன் அவர்களும் அறிவிக்காமலே பதினைந்து லட்சம் ரூபாய் ஒதுக்குனாங்க. அது இல்லாம கார்த்தி மக்கள் மட்டும் சூர்யா நற்பணி இயக்கம் சேர்ந்த தம்பிகள் அவங்களால முடிஞ்ச நிதி உதவி மற்றும் பொருள் உதவியை தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மும்பை மாநிலங்களிலிருந்து அனைத்து மாவட்டங்களும் நமக்கு அனுப்பியிருந்தாங்க. அது எல்லாமே அடிப்படை தேவை என்ன இருக்குன்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, மசாலா பொருட்கள், எண்ணெய், லேடிஸ்க்கு தேவையான நாப்கின், குழந்தைகளுக்கு தேவையான பிஸ்கெட்டு, இது போன்ற ஒரு பத்து வித பதினஞ்சு விதமான பொருட்கள் நம்ம ஒரு தொகுப்பா மாத்திருக்கோம். அது வந்து ஒரு ஒரு தொகுப்பு கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் மதிப்புக்கு நம்ம உருவாக்கியிருக்கோம். அந்த அரிசி நம்ம சாதாரணமாக வாங்கில்ல, இந்த அரிசி கடைக்கு நேராக ஆள் அனுப்பி வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஹோல்சேல்ல மொத்த அரிசி நம்ம வாங்கணும். இப்படி எல்லாமே தரமான பொருட்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதோட மதிப்பு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய். இது வந்து நாளைக்கு ரசிகர் மன்ற தம்பிகள் மூலமா பாதிக்கப்பட்ட இடங்கள் நம்ம வந்து பார்வையிட்டு இருக்கோம். ஏறத்தாழ எல்லா மக்களுமே இப்ப இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாங்க. அரசு வந்து அவங்களுக்கு தேவையான பல உதவிகள் செஞ்சிருக்காங்க. அதையும் தாண்டி தேவைங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கு. அந்த அடிப்படையில் ஒரு பத்து ஏரியாக்களை வந்து நம்ம இப்ப வந்து பட்டியலிட்டு இருக்கோம். அதுல சூர்யா நற்பணிக்கு கார்த்தி மக்கள் மன்றத்தினுடைய அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் மூலமா அந்த மக்களுக்கு இந்த பொருட்கள் வந்து நாளைக்கு வழங்கப்பட இருக்கு. அதே போல திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியில அந்த வெள்ள பாதிப்பால மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது ஒவ்வொரு நொடியும் நம்ம வந்து கண்காணிச்சுட்டு இருக்கோம். நேற்று இருந்த அளவுக்கு திருநெல்வேலி டவுன்ல இன்னைக்கு வெள்ளம் இல்லைங்கிறது புகைப்படத்தை நம்ம தகவல் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பிட்ட பத்து பகுதிகளில் மட்டும்தான் அதிக பாதிப்பு இருக்கு. அந்த பகுதிகளில் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் இறங்கி களப்பணி ஆற்றிட்டு இருக்காங்க. அவங்க சாப்பாடு போட்டிருக்காங்க, கொசுவர்த்தி, மெழுகுவர்த்தி இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
அவங்கள்ட்ட நம்ம தகவல் கேட்டிருக்கோம் என்ன தேவைன்னு. அவங்க இந்த இரவுக்குள்ள நம்ம தகவல் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து சூர்யா அண்ணா கார்த்தி கவனத்துக்கு கொண்டு போயிட்டு தம்பிகள்ட்டையும் பேசி என்ன உதவி அந்த நான்கு மாவட்டங்களுக்கு தேவையோ அதையும் நாங்கள் செய்ய இருக்கிறோம்.
எந்தெந்த ஏரியாவில் கொடுக்குறீங்க?
ஒரு பத்து ஏரியாக்கள் இப்போ நம்ம வந்து பட்டியலிட்டு இருக்கோம். எண்ணூர், திருவொற்றியூர், வியாசர்பாடி, பட்டாளம், பள்ளிக்கரணை, வேளச்சேரி, கும்மிடிப்பூண்டி, திருநின்றவூர், ஓட்டேரி மற்றும் ஜாபர்கான்பேட்டை. இந்த பத்து ஏரியாக்கள் இருக்க நம்ம அவங்களுக்கு டோக்கன் கொடுத்து அரசு கிட்ட காவல்துறையிட்ட முறையா அனுமதி வாங்கிட்டு தான் அந்த பொருட்களை நம்ம கொடுக்க போறோம். யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தேடி போய் எல்லாம் தேடி போய் இந்த பொருட்களை நம்ம கொடுக்க போறோம். நன்றி.
இது அரிசி போதும். அது கவர் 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 ஒரு இருபது.
உள்ள வரும் கேமரா. அப்படிதான் போக மாதிரி ஆகும். சரிதா?